ஓம் ஸ்ரீ குருபியோ நமகா. மனித வாழ்க்கையும் இறையருளும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் நாகசுப்பிரமணியர். இப்போ மயிலாடுதுறையில் வந்து 5 விஸ்வநாதர் கோவில் இருக்குது. அதில் கூரை நாடுன்ற இடத்துல இருக்கக்கூட காசி விசாலாட்சி காசி விஸ்வநாதர் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நாகசுப்பிரமணியர் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு சுவாமி. எப்படி அப்படின்னா, அந்த நாகசுப்பிரமணியரோட விமானம் வந்து ஆறுபடை வீட்டோட இது தளத்தை கொண்டு விமானம் அமைச்சிருக்கா. வள்ளி தெய்வயானையோட நாகசுப்பிரமணியர் வந்து அங்கே குடிகொண்டிருக்கிற கர்ப்பகிரகத்தில் ரெண்டு பக்கமும் ராகு பகவானும் கேது பகவானும் அங்கே வந்து அமைப்பாக வச்சிருக்காங்க. அவளுக்கு ரெண்டு புறமும். இந்த சன்னதிக்கு வந்து இந்த செவ்வாய் ராகு, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ராகு தொடர்பு உடையவங்களும் சரி, இந்த ராகு கேது பிடிக்குள்ள எல்லா கிரகங்களும் அடைப்பட்டு இருக்கக்கூடியவங்களும் சரி, இந்த மாதிரி உள்ளவர்கள் இங்கே போயிட்டு ஒரு தடவை அபிஷேகம் பண்ணி அவருக்கு வந்து முடிஞ்சா சகஸ்ரநாம அர்ச்சனை, இல்லையா சாதாரணமாக ஒரு அர்ச்சனை ஒரு நெய் தீபம் போட்டு வரும்போது எந்த தடை இருந்தாலும், திருமண தடை இருந்தாலும், குழந்தை பாக்கிய தடை இருந்தாலும், எந்த தடை இருந்தாலும் அந்த தடை விலகி வாளுக்கு வந்து சீக்கிரமே சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஸ்தலம் தான் இந்த நாகசுப்பிரமணியர் கோவில்.